அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் அற்புதமான குபேர பெளர்ணமி. ஒரே ஒரு வசம்பு மற்றும் ரூபாய் நோட்டு இருந்தால் போதும், நீங்கள் கோடீஸ்வரராவதை யாராலும் தடுக்க முடியாது. நாளைய குபேர பௌர்ணமியை முன்னிட்டு ஆல்ரெடி ஒரு எளிமையான தாந்திரிக முறையை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த பதிவை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்ல நான் கொடுக்கறேங்க. மேலும் நம்ம சேனலுடைய லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவு அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. நம்ம யூடியூப் சேனல்ல பண வசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு பணவசிய தாந்திரிகம். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. ரொம்பவுமே சிம்பிளான ஒரு மெத்தட், யாருமே நீங்க தவற விடாதீங்க. குறிப்பாக அதீதமான கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம இருக்கிறவங்க, கடனாக கொடுத்த பணத்தை அல்லது நகையை திரும்ப பெற முடியாம இருக்கிறவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, மேலும் குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த சிம்பிளான தாந்திரிகத்தை நீங்க தவற விட்டுறாதீங்க. நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அதனால நாளைய குபேர பௌர்ணமியில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு பாருங்க. பணவரவில் பிரம்மாண்டமான முன்னேற்றம் ஏற்படும். இந்த தாந்திரிகத்தை எந்த நேரத்துல எப்படி செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த தாந்திரிகம் செய்வதற்கு எந்த விதமான மந்திரங்களோ பூஜைகளோ நம்ம செய்ய போறது கிடையாதுங்க. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிற எல்லாருக்குமே தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய நிறைய பணவசிய முறைகளை அமாவாசை, பெளர்ணமி, வெள்ளிக்கிழமை மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் செய்வதுதான் வழக்கம். பொதுவாகவே எந்த பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, அன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய பணவசிய முறைகளுக்கு பல மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதிலும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதீதமான ஆற்றல் உண்டு. வியாழக்கிழமையினாலே அது குபேரருக்கு உரிய தினம். வியாழக்கிழமையில் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை இருக்கக்கூடிய இந்த நேரம் குபேர காலமாக கருதப்படும். சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தோம்னா இந்த குபேர காலத்தில் தாங்க செய்யணும். அதுதான் நமக்கு உச்சக்கட்ட பலன்களை கொடுக்கும். நாளைய தினம், அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை இருக்கும் நேரம் மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க நாளைய தினம், அதாவது வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணி முதல் காலை பதினோரு மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அல்லது மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்தையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். பணம் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணணும்னு கிடையாதுங்க. கணவர் இப்ப வேலைக்கு போறாரு அல்லது பிசினஸ் பண்றாருன்னா மனைவி நீங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். அதே போல மனைவியும் வேலைக்கு போறாங்க பிசினஸ் பண்றாங்கன்னா கணவர் இந்த மெத்தடை நீங்க செய்யலாம். பேரண்ட்ஸ்க்காக பசங்க இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதே போல பசங்க வேலைக்கு போறாங்கன்னா பெற்றோர்கள் இந்த மெத்தடை நீங்க செய்யலாம். இது போல ஒரு குடும்பத்தை சேர்ந்த எந்த உறுப்பினர் வேணாலும் இந்த பணவசிய தாந்திரிகத்தை நாளைய தினம் நீங்க செஞ்சு வைக்கலாம். இந்த தாந்திரிகம் செய்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். அதே போல பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணலாம். சிம்பிளா சொல்லணும்னா எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வியாபார ஸ்தலங்களிலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு வைக்கலாம். அதாவது நீங்க கடை வச்சிருக்கீங்க அல்லது தொழில் செய்யும் இடத்திலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு வைக்கலாம். தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு வசம்பு. எல்லா நாட்டு மருந்து கடைகள் மற்றும் ஆன்லைன்ல கூட இந்த வசம்பு சுலபமாக கிடைக்கும். ரொம்ப லென்த்தா இருக்கக்கூடிய வசம்பு கூட வேண்டாம், சின்ன சைஸ்ல இருக்கக்கூடிய வசம்பை நீங்க எடுத்துக்கோங்க. வசம்பிற்கு நிறைய மருத்துவ குணங்களும் தாந்திரிக குணங்களும் இருக்குங்க. பட் நோட் பண்ண வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம், மாலை ஆறு மணிக்கு முன்பாக இந்த வசம்பை கடைகள்ல இருந்து நம்ம வாங்கணும். இன்றைய தினமே கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் மாலை ஆறு மணிக்கு முன்பாக நீங்க வாங்கிடுங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு பிறகு இதனுடைய பெயரை கூட நம்ம சொல்லக்கூடாதுங்க. சுடுவான் அப்படிதான் இதை நம்ம அழைக்கணும். ஜனவசியம் மற்றும் பணவசியம்னு இரண்டிற்குமே இந்த வசம்பு பயன்படும். வசம்பு இருக்கிற இடத்துல வசியம் அதிகரிக்கும். சோ ஒரே ஒரு எண்ணிக்கையில வசம்பு நீங்க எடுத்துக்கோங்க. இரண்டாவதாக ஒரு ரூபாய் நோட்டு நமக்கு தேவை. எந்த டினாமினேஷன் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது, நூறு, இருநூறு, ஐநூறுன்னு எந்த டினாமினேஷன் நோட்டு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஒரே ஒரு நோட்டு நமக்கு போதும். இப்ப இந்த வசம்பை அந்த ரூபாய் நோட்டுல வச்சு அந்த நோட்டை நல்லா நீங்க சுருட்டிக்கோங்க. இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல வசம்பை ரூபாய் நோட்டுக்குள்ள வச்சு அந்த நோட்டை நீங்க நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிட்டு ஒரு நூல் வச்சு நீங்க கட்டிக்கோங்க. அல்லது ரப்பர் பேண்ட் கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். எந்த கலர் ரப்பர் பேண்ட் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல எந்த கலர் நூல் வேணாலும் வச்சு நீங்க கட்டிக்கலாம். உள்ள வச்சிருக்கக்கூடிய வசம்பு வெளியே வராத மாதிரி கொஞ்சம் இறுக்கமாக நீங்க கட்டிக்கோங்க. இப்ப ஒரு சின்ன பாக்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க.
அதற்கு கட்டாயமாக மூடி இருக்கணும். அல்லது மூடி போட்டு வைப்பதை போல ஒரு சின்ன பீங்கான் ஜாடி, மண் குடுவை கூட நீங்க எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் பாக்ஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். அல்லது ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். மேலும் கண்ணாடி பாட்டில், கண்ணாடி ஜார்னு எதை வேணாலும் நீங்க பயன்படுத்தலாம். ஆனால் அதற்கு மூடி கட்டாயமாக இருக்கணும். இப்ப அந்த பாக்ஸ்குள்ள ஒரு கைப்பிடி அளவு அரிசியை நீங்க போடுங்க. மேக்சிமம் பச்சரிசியை பயன்படுத்துவது நல்ல பலனை கொடுக்கும். பச்சரிசி கிடைக்காத பட்சத்துல புழுங்கல் அரிசி அல்லது சாப்பாட்டிற்காக நீங்க பயன்படுத்தக்கூடிய எந்த வகை அரிசியை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். டிஃபனுக்காக நீங்க பயன்படுத்தக்கூடிய அரிசியை கூட எடுத்துக்கலாம். ஒன்று அல்லது இரண்டு கைப்பிடி அரிசியை அந்த பாக்ஸ்ல நீங்க போட்டுக்கோங்க. அதற்கு பிறகு வசம்பை வச்சு நீங்க சுருட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த ரூபாய் நோட்டை இந்த அரிசியில் நீங்க குத்தி வைக்கணும். இப்ப நம்ம டிஸ்பிளேல பார்ப்பதை போல அப்படியே நீங்க வச்சிருங்க. அதற்கு பிறகு அந்த பாக்ஸை நீங்க நல்லா டைட்டா மூடி வச்சிருங்க. பீங்கான் ஜாடி அல்லது மண்குடுவை யூஸ் பண்றீங்கன்னா மேல ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. இப்ப இந்த தாந்திரிகத்தை எந்த இடத்துல வைக்கணும்னு கேட்டீங்கன்னா வீட்டின் வடக்கு அல்லது வடகிழக்கு மூலையில, நார்த் அல்லது நார்த் ஈஸ்ட் கார்னர்ல நீங்க வைக்கலாம். அல்லது வீட்டின் பூஜை அறையிலும் நீங்க வைக்கலாம். பெட்ரூம், ஹால், கிச்சன், சமையல் அறைன்னு எந்த ரூமினுடைய வடக்கு அல்லது வடகிழக்கு மூலையிலும் நீங்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில, தனி பூஜை அறை இருக்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்களை எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல எங்க வேணாலும் நீங்க இந்த தாந்திரிக பாக்ஸை வைக்கலாம். வெளியாட்கள் யாராவது அதை பார்த்தால் கூட தவறு கிடையாதுங்க. வாஸ்து தோஷத்திற்காக வச்சிருக்கோம்னு சிம்பிளா நீங்க சொல்லிடுங்க. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இதை நீங்க மாற்றினால் போதும். மாற்றும் பொழுது அந்த அரிசி மற்றும் வசம்பை மட்டும் எடுத்து கால்படாத இடமாக பார்த்து போட்டுருங்க. மணல் அல்லது மணல் சார்ந்த பகுதியில போடுங்க. ஈ எறும்புகள் அதை சாப்பிடும். அல்லது வீட்டு பக்கத்துல ஏரிகள், குளங்கள், கிணறு, ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகள் இருந்தால் அங்கேயும் நீங்க போடலாம். அந்த ரூபாய் நோட்டை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்க மங்களகரமான பொருட்கள் வாங்குவதற்கு செலவு செய்யலாம். பூஜைக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஊதுபத்தி, கற்பூரம்னு இது போன்ற பொருட்கள் வாங்கும் பொழுது இந்த ரூபாய் நோட்டையும் நீங்க சேர்த்து கொடுங்க. அடுத்ததாக ஆடி மாத பெளர்ணமி அன்னைக்கு இதே போல தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு வைங்க. ஆல்ரெடி நீங்க யூஸ் பண்ண அதே பாக்ஸை பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த எளிமையான பணவசிய தாந்திரிகத்தை நாளைய தினம் நீங்க செஞ்சு பாருங்க. ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.